தூத்துக்குடியில் கோடை தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் அதிமுக மத்திய வடக்கு பகுதி செயலாளர் ஜெய் கணேஷ் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு. சுமார் ஒரு டன் மாம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை மற்றும் நுங்கு பதநீர் உள்ளிட்ட குளிர்பானங்களை மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன் பொதுமக்களுக்கு வழங்கினார். மாம்பழம், ஆப்பிள், திராட்சை, ஆரஞ்சு, மாதுளை, கொய்யா, பலாப்பழம், தர்பூசணி உள்ளிட்ட சுமார் ஒரு டன் பழங்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இவைகள் விற்பனைக்கு அல்ல, பொதுமக்களுக்கு கோடை தாக்கத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள அதிமுக மத்திய வடக்கு பகுதி செயலாளர் ஜெய்கணேஷ் ஏற்பாடு செய்துள்ள காட்சிகள் தான் இவை. தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகின்றது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதியடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி தினம்தோறும் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மத்திய பகுதி செயலாளர் ஜெய்கணேஷ் ஏற்பாட்டில் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி முன்பு நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மத்திய வடக்கு பகுதி செயலாளர் ஜெய்கணேஷ் தலைமை தாங்கினார். இதில் தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்பி சண்முகநாதன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, மாம்பழம், பலாப்பழம், தர்பூசணி, நீர் மோர், பதநீர், நுங்கு, இளநீர் உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சாமி, முன்னாள் மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட்டு பரிபூரண ராஜா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ தொழிற்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் தனம், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் மந்திரமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளரும் வட்டச் செயலாளருமான நவஷாத், மாவட்ட இலக்கிய அணி பொற்கிளி ஜான்சன் ஜோதிமணி, பகுதி செயலாளர்கள் முருகன், செண்பகச்செல்வன், மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் ராஜேஸ்வரி, வட்டச் செயலாளர்கள் ஜெயக்குமார், சுப்பிரமணியன், ரங்கன், ராஜன், ரியாஸ், மாரியப்பன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சகாயராஜ், சாம்ராஜ், யுவன் பாலா உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.